எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். உன்னை தொடுவோன் என் கண்மணியை தொடுவதாக உரைத்ததாலே ஸ்தோத்திரம். அக்கினியின் மதிலாக அன்பரே எங்களை காத்திடுமே. என்னை மறவா ஏசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதி பலியை செலுத்த வந்தோம் இயேசுவே ஏசையா, உம்மை ஆராதிக்க கூடி வந்தோம் ஏசையா. நீர் உயர்ந்தவர், நீர் நல்லவர், இந்த உலகை ஆளும் தெய்வம் நீரே. ஹல்லேலூயா. உங்கள் மேல் தவறான குற்றம் சாட்டும் போதும் பழிவாங்கும் போதும் நீங்கள் பேசாததை பேசினா என்று சொல்லும் பொழுதும் செய்யாததை செஞ்சா என்று சொல்லும் பொழுதும் ஒரு தப்புமே பண்ணாமல் இருந்து மந்திரவாதம் பண்ணி பில்லி சூனியம் பண்ணி உங்களை ஒடுக்கிறவர்கள் ஹல்லேலூயா அழுது கொண்டு இருக்கலாம், காலையில் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க தேவ பிள்ளைகளே. வாசனம் வாசனம் இப்படியா சொல்லுது, பழி வாங்குவதும் பதில் அளிப்பதும் எனக்கு உரியது. ஏற்ற காலத்தில் அவருடைய கால் தள்ளாடும், அவருடைய ஆபத்து நாள் சமீபமாக இருக்கிறது. அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களில் பாருங்கள், அல்லேலூயா ஏதாவது ஒன்று பேசிட்டா நாலு வார்த்தை பேசி அல்லேலூயா அப்படியே மடக்கலாம்னு நினைப்போம், மடக்க முடியாது பாருங்கள். அல்லேலூயா. பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது பாருங்க. அதில் என்ன பண்ணிட்டு போட்டோம், நான் பழி வாங்க மாட்டேன். அப்படி அமைதியாக இருந்தால் தான் நமக்கு யுத்தம் பண்ணுவார் பாருங்க. ஒன்று சொன்னால் நான் எப்படி பேசாமல் இருப்பேன், நான் அஞ்சு சொல்லுவேன், நான் பேசுவேன். ஒரு குடும்பம் அதில் எங்கள் ஊரில் இருக்கும்போது பாருங்கள், ரொம்ப தொந்தரவு பண்ணாங்க. மந்திரவாதம் பண்ணி பண்ணி அமேன் குடும்பங்களை அப்படி உடைச்சாங்க, அவமானப்படுத்துனாங்க. ஸ்டேஷனுக்கு போலீஸ் வரை கொண்டு நிப்பார்த்துனாங்க, என்ன நிறுத்துறாங்க என்னைய கொண்டு. அதில் மத பிரச்சாரம் பண்ணுறா அப்படி இப்படின்னு சொல்லி பாருங்க, தேவையில்லாத காரியங்கள் அவங்க மந்திரவாதம் பழிக்கிறேன்னு சொல்லி என்ன பண்ணுவோம் அத்தனையும் பண்ணாங்க. எங்கள் பிள்ளைகள் வெளியெல்லாம் போக முடியாது, அப்படி ஏசுவாங்க, கெட்ட ஆபத்தில் அப்படி திட்டுவாங்க. வீட்டுக்கு யாராவது செபிக்க வந்தால் உள்ளே இருக்குது யார், கையை வெட்டிடுவேன், காலை வெட்டிடுவேன்.
ஹல்லேலூயா. மடத்தனமாக திட்டுவாங்க பாருங்க. அப்போ ஒரு ஊழியக்காரங்க சொன்னாங்க, அப்போ அது எனக்கு ஆரம்பம், எதுவுமே நீ பேசாதம்மா, அவள் வாடு திட்டிட்டு போகிறா, மந்திரவாதம் பழிக்கலன்னு சொல்லி திட்டுறா, நீ செபிக்க ஆரம்பிச்சிட்டா, நீ செபிச்சுட்டே இரு, யுத்தம் கர்த்தருடையது, பழி வாங்குறதுல அவருக்குரியது. அதில் எதுவுமே பேச மாட்டேன் பாருங்க. வீட்டில் குடும்பம் பண்ண உட்காந்துட்டா அப்படி திட்டுவா, பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா மண்ணள்ளி போடுறேன் அப்படிலாம் பாருங்கள் எங்களை ஏசுவா, உன்னை வெட்டி போட்டுருன்னு சொல்லுவா. எதுவுமே நாங்கள் பேச முடியாது பாருங்கள். ஒரு ஊழியக்காரங்க சொன்னாங்க, நீ பேசாமல் இருந்தால் தான் கர்த்தர் கையில் ஊழியத்தை கொடுப்பார், நீ எப்படி தாங்குறா சகிக்கன்னு சொல்லி தான் பாப்பான்னு சொல்லி. அந்த நாட்களில் பாருங்கள் அவள் அப்படி பேசுவா பக்கத்து வீட்டுக்காரி. அதெல்லாம் தாங்குற கர்த்தர் பலன் கொடுத்தார். ஹல்லேலூயா. பழி வாங்குறதுல அவருக்குரியது பாருங்க. ஏதாவது ஒரு வார்த்தை பேசினா பாருங்க, குடும்பமாக வந்துடுவாங்க, அருவாளை தூக்கிட்டு வெட்டுறக்கு வந்துடுவாங்க. அதெல்லாம் ஒரு வார்த்தை பேசவே முடியாது, நாங்கள் பேசவும் மாட்டோம். வீட்டில் உட்காந்து ஆண்டவரை நீங்கள் தான் ஊழியத்துக்கு அழைச்சிங்க ஏசப்பா, இப்படி தான் செபிச்சுக்கிட்டே நாங்கள் இருப்போம் பாருங்கள். மந்திரவாதம் பண்ணி வீட்டுக்கு திருநீர் அள்ளி போடுவாங்க, குங்குமத்தை அள்ளி போடுவாங்க, தேங்காய் தூக்கி போடுவாங்க, என்ன பண்ணுவோம் அத்தனையும் பண்ணுவாங்க. ஆனால் ஆண்டவர் சமூகத்தில் நான் நின்று ஜெபித்தேன். ஹல்லேலூயா. அவங்க வீட்டில் பாருங்கள் தொடர்ந்து மரணம். ஹல்லேலூயா. கர்த்தர் விட மாட்டார் பாருங்கள். பழி வாங்கத்தில் அவருக்குரியது. ஹல்லேலூயா. இன்றைக்கி நம்ம பழி வாங்கக்கூடாது. இப்படி பிரச்சனை வந்துக்கிட்டு இருந்தானே பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, ஒரு குடும்பம் வந்து என்னாலும் இந்த குடும்பம் உனக்கு தொல்லை பண்ணுறாளாமா. ஹல்லேலூயா. நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம், நீ எனக்கு பணம் கொடு, நான் மந்திரவாதிட்டு போய் அவள் பேரை எழுதி நான் சீட்டு எழுதி வச்சுட்டு வந்துடுறேன், அவள் வாயை கட்டிடுறேன், உன்னை பேச மாட்டா அப்படின்னு சொன்னாங்க. அதில் நான் சொன்னேன், பேசினா பேசட்டும், அது எனக்கு பிரச்சனை இல்லை, என்ன பண்ணுமோ பண்ணட்டும், நான் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் பாருங்கள். ஹல்லேலூயா. நீ சில இடங்களில் பாருங்கள், அவங்க மந்திரவாதம் பண்ணால் நான் திருப்பி மந்திரவாதம் பண்ணுவேன். அவங்க பேசுகிறாங்கன்னா நானும் பேச அடி, அவங்க ஒரு அடிச்சா நான் ஐம்பது அடி அடிப்பேன். கடவுள் யுத்தம் பண்ண மாட்டா. ஹல்லேலூயா. பழி வாங்கத்தில் அவருக்குரியது பாருங்க. அவங்களுடைய கால் தள்ளாடும், அவருடைய ஆபத்தினால் சமீபமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஹல்லே கர்த்தர் பழி வாங்குவார் பாருங்க. நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? அந்த கோபாக்கினைக்கு என்ன செய்யணும்? இடம் கொடுத்துடணும் பாருங்க. ஹல்லேலூயா. ரோமர் பனிரெண்டுல பத்தொன்பது வசனம், பிரியமானவர்களே, பழி வாங்குதலே எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று எழுதியிருக்கிறபடியே நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள். ஹல்லேலூயா. நம்ம பழி வாங்காமல் பேசாமல் கோபாக்கினைக்கு என்ன செஞ்சிடணும்? இடம் கொடுத்துடணும் பாருங்க. அப்போ நமக்காக தேவன் நினச்சுவார், நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லி யுத்தம் பண்ண வருவார் பாருங்க. ஹல்லேலூயா. மாறாக பாருங்க, நம்ம எதுவுமே யுத்தம் பண்ண வேண்டிய தேவையில்லை. கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் வழக்காடுவார் பாருங்க.
ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ரொம்ப டென்ஷன் வரும், பேசணும், ஐயோ நம்மளும் பேசிடலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் சொல்லு, சங்கீதம் பதினெட்டில் நாற்பத்தி ஏழில், அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர். ஹல்லேலூயா. எங்கள் வீட்டில் பாருங்கள், ஹல்லேலூயா, எனக்கு ஹலே இளையது தான் பாருங்கள். சின்ன பிள்ளை என்னை அப்படின்னே திட்டுறா, என் பிள்ளைகளை திட்டுறா. ஹல்லேலூயா. மெசேஜ் போட்டு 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 பயங்கரமாக திட்டுறா. ஹல்லேலூயா. நீ ஊழியம் செஞ்சது போதும் அப்படி இப்படின்னு பாருங்கள், மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. என் பிள்ளைகள்லாம் அமைதியாக இருக்காதங்கம்மா, ஏதாவது நீங்கள் பேசுங்கம்மா. நீங்களும் அமைதியாக இருக்கீங்க, உங்களையும் திட்டுறாங்க, என்னையும் திட்டுறாங்கம்மா, நீங்கள் அமைதியாக இருக்கீங்களே. நான் சொன்னேன், பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது, அமைதியாக இருங்க. என்ன பேசுகிறோமா பேசட்டும். முழு குடும்பமாக எங்களை திட்டுனாங்க, முழு குடும்பமாக எங்களை பாருங்கள் அவ்வளோ வேதனைப்படுத்தினாங்க. ஒரு வார்த்தை நாங்கள் பேசலை, அழுதோம் ஆண்டவருடைய சமூகத்தில். நாங்கள் இவ்வளோ பாடு அனுபவிக்க போதானே இசப்பா எங்களை திட்டுறாங்க, திட்டட்டும், பேசட்டும். அல்லையிலே மக சொன்னா, ஒரு வார்த்தை நானும் பேசுகிறேம்மா, நானும் மெசேஜ் அனுப்பி விட்றேன்னு சொன்னா, வேண்டாம்மா, பழிவாங்குதல் கர்த்தருக்குரியது. ஹல்லேலூயா. அமைதியாக இருந்த பாருங்க, கண்ணீர் வடித்தோம். மூணு மாதம் நாலு மாதம் கண்ணீர் வடித்தோம். தேவையில்லாமல் பேசிட்டாங்களே, குடும்பத்தை உடச்சிட்டாங்களே, அழுதோம், புலம்போனோம் பாருங்க. அல்ல இல்லை கேட்பார் யாரும் இல்லை. நாங்கள் எல்லாரையும் சொல்லி பார்த்தோம், யாருமே கேட்கல. ஹல்லேலூயா. உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆண்டுட்டு ஆண்டவர் சமூகத்தில் போய் நின்று, ஆண்டவர் நம்முடைய ஊழியத்தை செய்கிறவாப்பா, நீ கள்ள ஊழியம் பண்ணுறான்னு சொல்கிறா சின்ன பிள்ளை. ஹல்லேலூயா. நம்முடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு நீங்கள் தானே அழைச்சிங்க. பச்சை மரத்துக்கு அப்பாடுனா பட்டை மரத்துக்கு எப்பாடு? நீ அமைதியை, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன். எதுவுமே நாங்கள் பேசலை பாருங்கள். ஆனால் கர்த்தர் எங்களை அப்படி விடலை பாருங்கள். மேலும் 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 அபிஷேகத்தை ஊற்றி ஊற்றி ஊழியத்தில் பயன்படுத்தினார். என் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தினார். அங்கே வெக்கப்பட்டு போக முடியாது கர்த்தர் உயர்த்தினார். ஹல்லேலூயா. அவங்க என்ன தவறு பண்ணாங்களோ அந்த தவறு எங்க கையில வந்து கிடைக்கும்படியாய் கர்த்தர் வைத்தார். ஹல்லேலூயா. அதை நாங்கள் கையில் வைத்து கொண்டோம். ஒரு நாள் வரும், அன்னைக்கு நம்ம பார்த்துக்கிடலாம். அன்னைக்கு ஹல்லேலூயா ஏதாவது நம்ம செஞ்சுக்கிடலாம். அம் அமைதியாக இருந்துக்கிடணும் பாருங்க. கோபாய்க்கு நம்ம இடம் கொடுத்துடணும் பாருங்க.
ஹல்லேலூயா. இன்னைக்கு பேச முடியல அவங்களால. பழி வாங்குதல் அவருக்குரியது. ஹல்லேலூயா. இன்னும் ஒரு வார்த்தை பேசுறாலும் பாருங்க, தப்பா வந்துடும். பழி வாங்குதல் கத்துட்டு கொடுத்துருன்னு பாருங்க. அவர் பழி வாங்குவார், அவர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். ஹல்லேலூயா. தாவீதை பாருங்க, சீமையை தூசிச்சுட்டே வந்திருக்கான். தாவீது ராஜா பகுரி மட்டும் வரும் பொழுது அந்த சீமை அவனை தூசித்து, இரத்த பிரியனை பெலியாளின் மனுஷனை தொலைந்து போ, தொலைந்து போ. ஹல்லேலூயா. அவரோ பாருங்க, அப்சலோமுக்கு பயந்து தன்னுடைய சொந்த மகன் அவனை தகப்பனை துரத்துறாரு. அது ஒரு பக்கம் வேதனை, இவன் ஒரு பக்கம் ஏசுறான், நீ தொலைந்து போ தொலைந்து போன்னு சொல்லி. கூட இருக்கவங்களாம் அவனை கொண்டு போடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் சொல்கிறாரு, ஹல்லேலூயா, சிறிய குமாரனு குமாரரே, எனக்கு உங்களுக்கு என்ன, அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஹல்லேலூயா. அமைதியாயிட்டாரு பாருங்க. அவர் ராஜா, அவரை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. சொன்னா அவங்கள கொன்றுவான், கொல்றதுக்கு ஒரு அதிகாரம் அவருக்கு இருக்கு. ஆனா எதுவுமே பேசல. தூஷிக்கட்டும் தூஷிக்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெருங்க அடுத்த அதிகாரத்தில் வாசிக்கும் போது ரெண்டு சாமுவேல் பத்தொன்பது அதிகாரத்தில் வந்து மன்னிப்பு கேட்டான் வந்து. ஹல்லேலூயா, நான் பாவம் செய்தேன் என்று அறிந்திருக்கிறேன். இப்போது இப்போதும் இதோ ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு எதிர்கொண்டு வர யோசேப்பேட்ட அனைவருக்கும் நான் முந்திக் கொண்டேன்னு சொல்லி அப்பவும் அவனுக்கு கொல்லணும்னு சொல்லி தான் அவன் சொல்கிறாங்க. இல்லை, கையை கூடன்னு சொல்லி சொல்லிட்டாரு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு விரோதம் ஒரு கூட்டம் எழும்பலாம், வேலை ஸ்தலங்களை உங்களுக்கு தவறான குற்றம் சாட்டலாம், பழி வாங்கலாம். சோர்ந்து போகாதங்க. அதற்கு மாறாக நீங்கள் செபிங்க. நீங்கள் பழி வாங்க வேண்டாம். ஆண்டவர் சமுதிரோடு வச்சிருங்க. ஆண்டவரே எங்களை தாங்க முடியல. அப்போ நான் அப்படி தான் வச்சேன் பாருங்க. அழுதோம், மாத கணக்கில் அழுதோம். நான் பிள்ளைகளுமா தான் அழுதோம். செய்யாத குற்றத்துக்கு தவறான பேசுகிறாங்களே. ஹல்லேலூயா. ஆனால் கர்த்தர் எங்களை கைவிடலை. அவங்க முடிஞ்சிச்சு நினச்சாங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து பரம சேனை அனுப்பி அபிஷேகத்தை ஊற்றி எங்கள் பிள்ளைகளை வளர்ச்சி அதிகரி அதிகரிக்க அதிகரிக்க வைத்தார். எனக்கு அபிஷேகத்தை ஊற்றினார். அழாத, பழிவாங்குதல் எனக்குரியது, நீதிமான் சந்ததியோடு கர்த்தர் இருக்கிறார்னு சொல்லி வரப்போற நாட்களை நான் தெரிவிப்பேன், அன்னைக்கு அறிந்து கொள்வார்கள். ஹல்லேலூயா. ஊழியத்துக்கு அழைத்து நாதன் சொன்னார் பாருங்க. ஹல்லேலூயா. நான் பழி வாங்கன்னு நினைக்கல, கர்த்தரே எனக்காக யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கிறார். ஆமே. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, நீங்கள் சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. பழி வாங்குதல் பழி பதிலளிப்பதும் எனக்கு ஒரு ஏற்ற கால அவருடைய கால் தள்ளாடும், அவருடைய ஆபத்து நாள் சமீபமாக இருக்கிறது. அவர்களுக்கு நேரிடும் காரியங்கள் தீவிரித்து வரும்.
ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதங்க. ஹல்லேலூயா. எனக்கு எனக்கு ரோதம் பாருங்க, ஏகப்பட்ட மந்திரவாதங்கள், சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க. ஹல்லேலூயா. ஏராளம் ஊழியம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க, வாழ்க்கையில் முன்னேறக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் கர்த்தர் கிருபையாக இரவு நேரங்களை வெளிப்படுத்துவார். நீ சண்டை போகக்கூடாது, கசப்பு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கான செபித்து கொண்டு தான் இருக்கிறேன் பாருங்க. அதில் பழி வாங்குறதுல அவருக்குரியது, அவருக்குரியது, அவர் பழி வாங்குவார். ஹல்லேலூயா. நம்ம பழி வாங்க வேண்டியதால் நம்ம அவங்களுக்கு செபிக்க வேண்டியதுதான். ஹல்லேலூயா. கர்த்தர் பழி வாங்குவார். வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, உடைய அக்கினி இறங்கட்டும் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏசப்பா தவறான குற்றத்து நிமித்தமாய் ஹல்லேலூயா யார் யாரோ பழி வாங்க துடித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீ வழக்காடும். நீங்கள் தகப்பனை யுத்தம் பண்ணுங்க ஏசப்பா. அவங்க கால் தள்ளாடட்டும், அவங்க ஆபத்தினால் சமீபமாக வரட்டும், அவங்க அவருடைய காரியங்கள் தீவிரித்து வரட்டும் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிசயங்களை செய்யுங்கப்பா. எத்தனை பேர் இந்த காலை ஜெபத்தில் அழுது கொண்டு இருக்கிறாங்களோ தெரியாது ஏசப்பா. நீங்கள் அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. வேலை ஸ்தலத்தில் தவறான குற்றங்கள், ஸ்கூலில் தவறான குற்றங்கள், வியாபாரத்தில் தவறான குற்றங்கள், பார்ட்னர்ஷிப்பாக செஞ்சதில் தவறான குற்றங்கள், ஆமே கூட பிறந்தவங்க நிமித்தமாக தவறான குற்றங்கள், ஹல்லேலூயா, கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் ஏசப்பா இப்படியாய் தகப்பனே. ஆமே நம்முடைய பிள்ளைகள் அழுது கொண்டு இருக்க எந்த வேலையிலும் கூட நீங்கள் யுத்தம் பண்ணுங்க ஏசப்பா. நீங்கள் பழி வாங்குங்கப்பா, நீங்கள் யுத்தம் பண்ணுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருக்கிறீர் நிரூபித்து காட்டுங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே பழி வாங்க வேண்டாம் சுவாமி, மாறாக செபிக்க வைங்க ஏசப்பா, துதிக்க வைங்க ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் நீங்கள் ஆசீர்வதிங்க ராஜா. உடைய வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. ஹல்லே இறை வார்த்தை வாளேந்தியே எதிரியை வென்றிடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹலே பயப்படாதே, பயப்படாதே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹலே பயப்படாதே, பயப்படாதேன்னு சொல்லுகிறீர் ஆண்டவர். ஹல்லேலூயா. சிறுமந்தை பயப்படாதே, யாக்கோபின் சிறுபூச்சி பயப்படாதே, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன், நீ சும்மா இரு. ஹல்லேலூயா. சும்மா இரு சொல்கிறீங்கப்பா, நீ வாய் பேசாத, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன். அவங்க மந்திராத பண்ண நீ ஒன்றும் பண்ணாத, நான் உனக்கு யுத்தம் பண்ணுவேன். உனக்கு செங்கடல் பிளப்பேன், உனக்கு யோர்தான் பின்னிட்டு திரும்பும், உனக்கு எரிக நொறுங்கி விடும், உனக்கு வழி திறந்து தருவேன். ஆமேன். அதற்காக நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆற்றி தேற்றுங்க, அரவணைத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமன் திட்டத்தை உடைக்கிறோம் ஒவ்வொரு வீட்லேயும், ஒவ்வொரு வீட்லேயும் ஆமன் திட்டம் உடையட்டும் ஏசப்பா. எத்தனை ஆமான ஆண்டவரே குடும்பத்துக்கு விரோதமாய். ஹல்லேலூயா. அன்றைக்கி ஆமன் திட்டத்தை உடைச்சு நொறுக்குறோம் இயேசு நாமத்தினால. உங்களுடைய பிள்ளைகளை செபிக்க வைங்கப்பா, துதிக்க வாங்க, தாங்க சைக்க பொறுக்க பலன் கொடுத்து செபிக்க வைங்க ஏசப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி.
உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காலைதோறும் உம்முடைய கிருபை புதியதுப்பா. உம்முடைய புது கிருபை தாங்க ஏசப்பா. புது பலனை கொடுங்க ஏசப்பா. புது ஆசீர்வாதத்தை கொடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, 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 நன்றி. பத்மோ தீவினிலே பக்தனை தேற்றினீரே, என்னையும் தேற்றி ஆற்றவாரும் இந்த வேளையிலே. ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத மந்திரவாதங்களை ஏசப்பா எல்லாவற்றையும் எரித்து போடுங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைக்கு யாருப்பா வழக்காடுவா? நீங்கள் வழக்காடுங்க, நீங்கள் யுத்தம் பண்ணுங்க ஏசப்பா. ஆமை, மந்திரங்கள் தந்திரங்கள் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். வியாதி பேய் எல்லாம் எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய பிள்ளையோடு இடைப்படுங்க ஏசப்பா. நன்றி, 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 நன்றி. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. ஹல்லேலூயா. ஆமா, எல்லா இருள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. எல்லா இருள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆசீர்வதிங்கப்பா. தரித்திரம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வறுமை வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. வியாதிகள் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இயேசுவே நீ மனம் இறங்கும், மனம் இறங்கும் இயேசப்பா. குனிந்து தூக்கி நீரே, பெரியவனாக்கி நீரே, உமது காருண்யத்தாம் குனிந்து தூக்கி நீரே. துயரத்தில் கூப்பிட்டேன், உதவிக்காய் கதறினேன், அழுகுரல் கேட்டீரையா. ஹல்லேலூயா. குனிந்து தூக்கிருங்கப்பா. உம்முடைய பிள்ளை பெரியவர்களாய் மாற்றிருங்க ஏசப்பா. உம்முடைய காருண்யத்தினால ஹல்லேலூயா, ஹல்லே நிரப்புங்க ஏசப்பா. உம்முடைய கிருபை, கிருபை வானத்து பூமி எவ்வளோ அவ்வளவு கிருபையை ஊற்றும், அவ்வளவு கிருபை இறங்கட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றி, நன்றி, நன்றி. என் கவலை எல்லாம் மாற போகுது, என் கண்ணீரெல்லாம் நீங்க போகுது, என் அழுகையெல்லாம் மாற போகுது, அது ஆனந்தமாய் மாறப்போகுது.
மாறப்போகுது, எல்லாமே மாறப்போகுது, என் நெருக்கமெல்லாம் மாறப்போகுது. அது விசாலமாக விசுவாசத்தோடு நாங்கள் பாடுகிறோம் ஏசப்பா. ஜெப நேரம் அதிகமாகட்டும், துதி நேரம் அதிகமாகட்டும், அக்கினியாய் மாறட்டும், வாழ்க்கை வல்லமையாய் மாறட்டும் ஒவ்வொரு வீட்டில் ஏசப்பா. வல்லமை வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. தேவைகளை சந்திங்கப்பா, சந்திங்கப்பா. அப்படி பிள்ளைகள் போகிற வர்ற இடமெல்லாம் பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் ராஜா. அவசரப்பட்டு அவசரப்படி அது பேசி விடாதபடி பிள்ளைக்கு ஞானம் கொடுங்க ஏசப்பா. பழி வாங்குறதுக்கு இடங்க அப்பா. அமே அமே பழி வாங்க, நீங்கள் பழி வாங்குன்னு சொல்லி உங்கள் சமுத்திரம் ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அல்ல கொடியவன் அற்று போனானே, எல்லையெல்லாம் சந்தோஷம் தானே. நாள் முழுது பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.